வணக்கம் பாலமுருகன். சீமான் என்கிற நாலாம் தர பேர்வழி ராமநாதபுரத்தில் பேச்சு பேசியிருக்கேங்கிற பேரில் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களை பற்றியும் இன்னாள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை பற்றியும் மிகவும் அவதூறான வார்த்தைகளை பேசி ஊரெல்லாம் நல்லா செருப்பாலே அடி வாங்காத குறையா கவ்வை கொடுத்து வாங்கிக்கிட்டு இருக்கான்.
ஒரு வயசான திருட்டுப்பய, அவன் காட்டுக்குள்ள எவன் வந்தாலும் களவாண்டு வருவான். காதுல இருக்கிறது, கழுத்துல இருக்கிறது, சட்டப்பையில் இருக்குது, டவுசருக்குள்ள இருக்கிற பையில இருக்கிறது எல்லாத்தையும் களவாண்டு வருவான். கடியாரம், மோதிரம், சங்கிலி பூராத்தையும் கழட்டி போடுவான். போகும்போது சனியம் முடிச்சவன், கருமம் முடிச்சவன், நீ நல்லா இருப்பியா, நீ நாசமா போவ, நீ உருப்படுவியா, இப்படியே சனம் திட்டம். அநியாயம் பிடிச்சவன், அக்கிரம் பிடிச்சவன், கேவலமானவன் திட்டம். கடைசியா வயசாகி போச்சு, சா கிடந்தான். மகனை கூப்பிட்டான். மகனே, இந்த ஊரும் நான் இந்த சனமும் என்னை ரொம்ப கேவலமா பேசுது, கெட்டவங்குது, எப்படியாவது என்னை நல்லவன்னு சொல்ல வச்சிடறா, அது போதும்டா எனக்கு அப்படின்னு. மகன் பண்ணான். என்ன பண்ணான்? அதே காட்டுக்குள்ள திருட போனான். திருட போகும்போது சங்கிலிய பறிச்சான், மோதிரத்தை பறிச்சான், கடிகாரத்தை பறிச்சான், கால் செருப்பையும் பறிச்சான், கடைசியா சட்டப்பையில இருந்த பணத்தையும் பறிச்சான். கடைசியா என்ன பண்ணான்? வேட்டி சட்டையும் கலட்டினான். கலட்டிட்டு போகும்போது அவன் போறான்ல, எல்லாத்தையும் கழட்டிட்டு விடும்போது போனான்ல, போட்டிருக்க டவுசரோட போறேன் பேசிட்டு போறான். இவனுக்கு இவங்க அப்பன் எவ்வளவோ நல்லவன்னு. இப்ப அந்த அப்பன் யாரு தெரியுதா? அதுதான் மாண்புமிகு தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்தான். இவர் யார் தெரியுதா? திராவிட மாடலின் திருவாளர் ஸ்டாலின் அழைக்கிறேன் இந்தியாவை காப்பாற்ற திராவிட மாடலின் தலைவர் இவர்தான். இது அப்பன் திருடன், இது மகன் திருடன். இப்ப மூணாவது திருடன் தயாராகி கொண்டிருக்கிறான். அவர் என்ன பண்ணுவார்? அப்பனும் மகனும் எவ்வளவோ பரவாயில்ல. ஐயோ, நீ இன்னுமா புரியல? திராவிட முன்னேற்றம் என்பது திருடர்கள் முன்னேற்றம்.
ஒரு மொல்ல மாதிரி பைய, ஒரு திருட்டு பைய, ஒரு ஒன்னா நம்பர் அயோக்கிய பைய, ஒரு ஊருக்குடிய கெடுத்து நம்ம மட்டுமே வாழணும்னு நினைக்கக்கூடிய ஒரு எச்ச பொறுக்கி பைய, தாங்கிட்ட இருக்கக்கூடிய பேடித்தனமான ஒரு கேரக்டர்ஸ் எல்லாத்தையுமே உள்ள இருந்து வச்சிருக்கக்கூடிய அவ்வளோ விஷயத்தையுமே வெளியாளுகள் மேல பழிய போட்டு, பாருங்க பாருங்க அவங்க எவ்வளவு மோசமானவங்க பாருங்க, நான் தான் உத்தமே, அதனால என்கிட்ட பணம் கொடுங்கன்னு சொல்லி ஒருத்தன் வந்து வெளியில வந்து நிக்கிறான்னா சொல்றவனுக்கு தான் அறிவு இல்லைனாலும் கேட்கிறவனுக்கு எங்க போச்சுங்கிறதா இந்த இதுல முக்கியமான கேள்வி.
அடிச்சு முன்னேற வேலையை பாடுறான்.
சரிப்பா.
அது ஒண்ணு வேற விஷயமே கிடையாதுங்க. திராவிடத்தால் ஒளிந்தோம் அப்படிங்கிற ஒரு பழைய பல்லவியை எடுத்துக்கிட்டு வந்து இப்பையும் ஒப்பாரி வச்சுட்டு இருக்கான் இந்த தமிழ் இனத்தை காட்டி கொடுத்த கோடாரி காம்பு சீமான். அதாவது 14 வருஷமா இந்த இனத்தையே ஒட்டு மொத்தமா வித்து விலை பேசிட்டு நாம மட்டும் வாழ்ந்துடலாம்னு சொல்லி RSS ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டு அவனுக்கு போடக்கூடிய எலும்பு துண்டை கடிச்சுக்கிட்டு தெரிஞ்சுட்டு இருக்கக்கூடிய இந்த கேடுகிட்ட பேடி பயலுக திராவிடத்தால் வாழ்ந்தோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாது, அது இந்தியாவுக்கான வெளிச்சமா மாறிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த இவங்களால சகிக்க முடியாம நேரடியாக ஒரு முன்னாள் முதலமைச்சரை பத்தி இவ்வளவு அவதூறா வேற எந்த தரங்கட்ட பொறுக்கிகளுமே பேசிருக்க முடியாது. அந்த அளவுக்கு லோஃபரா பேசியிருக்கான் இந்த எச்சக்கலை பொறுக்கி.
சீண்டி பார்க்காதீங்க. திமுகவையோ திமுக காரனையோ சீண்டி பார்த்தா தாங்க மாட்டீங்க.
முதல்ல இந்த கேடுகட்ட எச்சக்கலை பொறுக்கிகளுக்கு சட்டமன்றத்துக்கு இந்த தேர்தல் நடக்குதா அல்லது நாடாளுமன்றத்துக்கு இந்த தேர்தல் நடக்குதாங்கிற ஒரு காமன் சென்ஸ் கூட, ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாத ஒரு தரங்கட்ட நாலாந்தார பொறுக்கி இவன் பேசுறான். இவன் வந்து எப்ப பார்த்தாலும் டிஎம்கே அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இவன் கையில எடுத்துட்டு பேசிட்டு இருக்கானா? இப்ப நடக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை பிஜேபியா அல்லது காங்கிரஸா, இது ரெண்டு தான். பிஜேபி ஒழியணுமா வேண்டாமா? இப்ப இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை இந்த பிஜேபிங்கிற ஒரு விஷயம்தான். ஒட்டு மொத்தமாக இந்த நாட்டையே சூறையாடிட்டு மிச்சம் மீதா இருக்கக்கூடிய குத்துயிரும் குலவுயிருமா இந்த நாட்டை வச்சுட்டு அடுத்து மூன்றாவது முறை வந்து நாங்க உட்காந்துக்கிட்டோமா ஒட்டு மொத்தமா இந்தியாவே காலி பண்ணிடுவோம்னு சொல்லி நேரடியாக அறிவிக்கக்கூடிய இந்த மோடி போடக்கூடிய எச்ச எலும்புகளை பொறுக்கி தின்னுகிட்டு இருக்கக்கூடிய இந்த பொறுக்கி பயலுக கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அப்படியே அந்த பிஜேபியை நியூட்ரலைஸ் பண்ணிட்டு காங்கிரசின் மீதும் காங்கிரஸ் கூட கூட்டணியாக இருக்கக்கூடிய திமுக மீதும் இவனுக்கு வம்மத்தை கக்கிக்கிட்டு இருக்கான்னா இவங்க எல்லாம் எவ்வளவு பெரிய ஆபத்தானவர்கள். RSS BJP கூட கண்களுக்கு நேர தெரியக்கூடிய ஒரு எதிரிகள். ஆனா இவனை மாதிரி துரோகம் செய்யக்கூடிய, துரோகத்துக்கு அஞ்சாத ஒரு ஹைனாக்கள் கூட்டம் இருக்குன்னா இவனை விட எச்சத்தனமான ஒரு பொறுக்கி பசங்களை நாம கண்டுபிடிக்காம இருந்தோம்னா தான் மிகப்பெரிய ஆபத்தாயிரும். இவனுங்க வந்துகிட்டு சொல்லியிருக்கக்கூடிய அந்த பழைய வார்த்தை திராவிடத்தால் வீழ்ந்தோம் அப்படிங்கிறது. ஆனா உண்மையிலேயே திராவிடத்தால் வாழ்ந்தோங்கிறதான் இந்தியாவின் வரலாறு. அவன் பேசியிருக்கக்கூடிய அந்த கதை தான் இன்னைக்கு சோசியல் மீடியால எல்லாருடைய கோபத்துக்கும் தூண்டுகோலா மாறி இருக்கு. நேற்றுக்கு கூட கோயம்புத்தூர்ல RSS உடைய ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. அந்த மீட்டிங்ல என்ன நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல உளவுத்துறை வந்துகிட்டு 98% மோடிக்கு எதிராக இருக்கிறார்கள். பிபிசி உடைய அறிக்கை வந்து என்ன சொல்லியிருக்கீங்க கேட்டீங்கன்னா, இந்தியாவில் ஒரே ஒரு மாநிலத்தில் மோடியை அறவே வெறுக்கக்கூடிய ஒரு மக்கள் இருக்கிறார்கள் என்றால் அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் தான் அந்த அளவுக்கு வெறுப்பா இருக்கிறாங்க. காரணம், அவர்கள் மனித குலத்துக்கு எதிரான கருத்தியலையும் கொள்கையும் கொண்ட காரணத்தினால் நேர் எதிராக அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய ஆயுதம் திராவிடம், அவனுக்கு எடுத்திருக்கக்கூடிய ஆயுதம் ஆரியம். அப்போ ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் உண்டான போர் இங்கு காலகாலமாக நீடிக்கிறது அப்படிங்கன்னு விவேகானந்தர், அவங்களுடைய விவேகானந்தர் சொல்லியிருக்கக்கூடிய அந்த வார்த்தையின் நீட்சியாகத்தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்குன்னு சொல்லி பிபிசி எடுத்துட்டு வந்து அப்பட்டமா போட்டு உடைச்சிருச்சு. ஆகையால் இந்த முறை பிஜேபிக்கு டெபாசிட் கூட கிடைக்காதுன்னு சொல்லி அறிக்கை வெளியிடவும் வேறு எதுவுமே நம்ம கிட்ட இல்லைன்னா அந்த சக்கராயுதத்தை தான் நாம் கையில் எடுக்க வேண்டும். அதாவது முடிந்த அளவுக்கு மக்களை ஏமாற்றம் செய்ய வேண்டும், ஏமாற்ற வேண்டும். அதற்கு பெயர் கோயபல்ஸ் பிரச்சாரம். அதை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதன் பிறகும் அவர்கள் விழிப்புணர்வு அடைந்து விட்டால் வன்முறையை கையில் எடுப்பதை தவிர வேறு வழியே இல்லைங்கிறது தான் RSS உடைய சித்தாந்தம். அதை வந்து நேரடியாக மீட்டிங்ல பேசியிருக்காங்க. ஆகையால் முதல் முதல்ல இங்க இருக்கக்கூடிய அண்ணாமலை இருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்துல ஒரு பெரிய கலவரத்தை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு சதி திட்டத்தை அங்க அவங்க பண்ணிருக்காங்க. அதே ஹிடன் அஜெண்டாவை தான் RSS இந்த சீமான்கிற எச்ச பொறுக்கி கிட்ட வந்துகிட்டு நீ மிக கடுமையான வார்த்தைகளால் இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர்களை பத்தி நீ பேசு, அதன் மூலமாக இங்க ஒரு சமமற்ற சூழ்நிலையை உருவாக்கலாம், டைவர்ட் பண்ணிடலாம், மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய உடன்பிறப்புகளை வந்து கோபத்தை தூண்டிவிட்டு அவர்கள் நேரடியாக பிஜேபி பண்ணக்கூடிய அயோக்கியத்தனங்களை கிழித்து தோரணம் கட்டி தொங்க விட்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அதிலிருந்து மடைமாற்றமும் செய்து விடலாம். அதோட ஒரு கல்ல ரெண்டு மாங்க அடிக்கிற மாதிரி இந்த ஒட்டுமொத்த மக்களையும் போக்கஸ் பண்ணி நம்ம பக்கத்து வாக்காவும் வாங்கிடலாம்னு சொல்லிட்டு தான் நேற்று கோயம்புத்தூர்ல அந்த RSS உடைய வேலையை ஒரு முஸ்லிம்ஸ் ஃபேமிலியை வந்துட்டு அடிச்சு துவம்சம் பண்ணிருக்காங்க. அது வடநாட்டில் இருக்கக்கூடிய அந்த வெறுப்பு பிரச்சாரத்துடைய நீட்சி தான் இங்க வந்திருக்கு. இந்த வேலையின் அடிப்படையில தான் இவன் இங்க சொல்லியிருக்கக்கூடிய கதை. அந்த கதைக்கு இவனை கலட்டிக்கிட்டு அடிக்கிறதுக்கான கோபம் வந்து எல்லாத்துக்குமே பயங்கர வெறுப்புல இருக்க, என்ன சொல்றாங்க, வெறியில இருக்கிறாங்க. ஆனால் முதலமைச்சர் பண்பட்ட வார்த்தைகளால் சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி பொறுக்கிகள் திமுக ஆரம்பித்த காலகட்டத்திலிருந்து இன்று வரைக்கும் உருவாகி கொண்டேதான் இருப்பார்கள். இவர்களின் வேலை இங்க இருக்கக்கூடிய அமைதியான சூழ்நிலையை குலைப்பதுதான். ஆகையால் என் மீதும் எங்களுடைய தந்தையார் மீதும் திமுக மீதும் அவதூறு சேற்றை வாரி இறைக்கக்கூடிய அவர்களுக்கு நான் தரக்கூடிய மிகப்பெரிய பதிலடி என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இப்ப இருக்கக்கூடிய 2024 காங்கிரஸ் கூட்டணிக்கு, இந்தியா கூட்டணிக்கு வாக்களிப்பதற்கான சூழ்நிலையை மக்களிடம் மிகப்பெரிய அளவுக்கு கொண்டு போய் சேர்ப்பதின் மூலமாகத்தான் இவங்கள மாதிரி சூடியத்தக்கூடிய விஷயங்களுக்கு நம்ம உணர்ச்சி வசப்பட்டு பதில் சொன்னோம்னா அவர்கள் வெற்றி அடைந்து விடுவாருங்கிற மிகப்பெரிய விழிப்புணர்வான வார்த்தையின் காரணமாகத்தான் இந்த மாதிரி பொறுக்கிகளிடம் இன்னும் வந்து போலீஸ் வந்து சேராத. ஆனா நன்றாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் பொறுக்கிகளே, இன்னைக்கும் உங்களுக்கான இப்போ கதவு இன்னும் 3 மாதம், இன்னும் 17 நாள்ல உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு போயிடும். ஜூன் 4ஆம் தேதியில இருந்து நீங்கள் இருக்கக்கூடிய இடம் வெளியில கிடையாது. நீங்க இது நாள் வரைக்கும் பேசியிருக்கக்கூடிய அந்த பேச்சுக்கு இனிமேல் பதில் சொல்லக்கூடிய காலகட்டம் வரும் அப்படின்னு RSSக்கும் தெரியும், RSS உடைய அடிவரடியாக இருக்கக்கூடிய இந்த சீமானுக்கும் தெரியும். ஏனென்றால் ராகுல் தெளிவாக சொல்லிவிட்டார், இங்கே ஆட்சியை அமைப்பது, இங்கே இருக்கக்கூடிய சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்துட்டு நம்ம ஆட்சியை பிடிப்பது நமக்கு ஒரு முக்கியமான நோக்கம் என்றாலும் RSS அடியோடும் வேரோடும் வேரடி மண்ணோடும் இந்த தமிழகத்தில், இந்த இந்தியாவில் பிடுங்கி எறிவதுதான் எனது லட்சியம் என்று மூலத்தில் கை வைத்திருக்கிறார் ராகுல். அதை கண்டு RSS நடுநடுங்கி போய்விட்டது.
ஏன் என்று கேட்டீங்கன்னா, இன்றைக்கு தான் போர் உச்சகட்டத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையை மிக தெளிவாக ராகுல் கையில் எடுத்து விட்டார்.
ஆரம்பிக்கலாங்களா?